எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மனித மனத்தை ஆசை, அன்பு, அருள் என்று மேற்சொன்ன அளவுகோலால் அளந்து பார்ப்போமா? ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கிறோம். அவர் வருவதற்காக காத்து கொண்டு இருக்கிறோம். உள்ளே சுட சுட வடை போடுகிறார்கள். வாசனை மூக்கை தொலைக்கிறது. அவர்களோ நமக்கு தரவே இல்லை. அந்த நேரம் பார்த்து அந்த வீட்டு குழந்தை வாசனை வடையுடன் வந்து நம்ம பக்கத்தில் உட்காருது. ஆசையை அடக்க முடியாமல் அது வேறு பக்கம் வேடிக்கை பார்க்கும்போது டபக்கென்று ஒரு வடையை எடுத்து வாயில் போட்டால் நாம் யார்? குற்றாலத்து குரங்கு, ஆசையுள்ள விலங்கு. சில பேர் எடுக்க மாட்டார்கள். ஆனால் நண்பர் வந்ததும் நமக்கு எப்படியும் கொண்டு தருவார் என்று எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அது சிலர் மனோநிலை. ஏன் எதிர்பார்க்கிறோம்? நம் வீட்டுக்கு நண்பர் வந்தபோது நாம் சுட சுட பஜ்ஜி கொடுத்தோமே, பஜ்ஜி கொடுத்த நமக்கு வடை கொடுப்பது அவரது கடமை. இந்த எதிர்பார்ப்பு உள்ளவர்கள் சராசரி மனிதர்கள். அவர்கள் அன்புள்ள மனிதர்கள். இதற்கும் அடுத்த நிலை உண்டு. அந்த குழந்தை தட்டில் வடையை கொண்டு வந்து நம்மிடம் நீட்டி, சாப்பிடுங்கள், அம்மா உங்களுக்கு கொடுக்க சொன்னார்கள் என்றதும் குழந்தையை மடியில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். நீ வடை சாப்பிட்டாயா என்று கேட்க வேண்டும். குழந்தை தன் பிஞ்சு கையை விரித்து, இல்லை அம்மா தரல, விருந்தாளிக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்தாதான் அம்மா தருவா என்று ஒளிவு மறைவின்றி பேசுகிறது. அப்படியா, இதை முதலில் நீ சாப்பிடு என்று வடையை குழந்தைக்கு ஊட்டிவிட்டு அது ரசித்து உண்பதை பார்த்து பார்த்து மகிழ்கிறார்களே, அவர்கள் அருள் மனம் கொண்ட தெய்வங்கள். தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் என்று படையல் போடுகிறோம். தெய்வம் தின்கிறதா? இல்லை, நாம் உண்ணுவதை பார்த்து பார்த்து அது மகிழ்கிறது. உண்டு மகிழ்வது மனித மனம், ஊட்டி மகிழ்வது தெய்வ குணம். திருச்சிற்றம்பலம்.